தலைக்கவசம். தலையை காக்கும் கவசம் தலைக்கவசம். உங்கள் உயிர் கவசம் மட்டுமல்ல, உங்களை உயிராய் நேசிக்கும் அன்பானவர்களுக்கான கவசம். காவல்துறையினருக்காக அணிவதல்ல தலைக்கவசம், உங்கள் குடும்பத்தினருக்காக அணிவது தலைக்கவசம். தலைக்கனம் வாழ்வை அளிக்கும், தலைக்கவசம் வாழ்வை அதிகரிக்கும். எதிர்பாராத விபத்துகளிலிருந்து பாதுகாக்கும், தன்னுயிர் தன்னுறவு காக்கும். மழை வெயிலுக்கு பாதுகாக்கும், மாசு மருக்களிலிருந்தும் பாதுகாக்கும். போதையில் பயணம் செய்யாதீர், பாதையில் மரணத்தை சந்திக்காதீர். இடைவெளி விட்டு பயணம் செய்வோம், இன்னல் இடையூறுகளை தவிர்ப்போம். சாலையில் அலட்சியம், சாவது நிச்சயம். வாகனங்களை கவனமாக ஓட்டுவோம், தலைக்கவசம் அணிந்து பாதுகாப்போம். வாகனம் ஓட்ட கற்றுக் கொடுப்பவர்களே, தலைக்கவசம் அணிவதையும் கற்றுக் கொடுங்கள். நன்றி.